ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இன்ஸ்டன்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசி பருப்பும் அவலும் வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து அரைக்கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2 தடவை வாஷ் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடுவோம். இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்கிற பருப்பை நான் வந்து குக்கரில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து தண்ணி விட்டு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். அதாவது இந்த பாசி பருப்பு மூழ்கிற அளவு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு மடங்கு பருப்பு இருந்ததுன்னா 2-2.5 மடங்கு வரைக்கும் நம்ம தண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வெந்து வரும். தண்ணி வந்து நம்ம கூடுதலாக விட்டால் கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தண்ணியை வடிய வச்சுட்டு தான் சேர்த்துக்க போகிறோங்கனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து போட்டு வச்சாச்சு. இப்போ நான் வந்து குக்கரை மூடிட்டு ஒரே ஒரு விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் வந்து மூடி போட்டு மூடிட்டு விசிலும் வச்சாச்சு. ஒரு விசில் வந்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா பாசி பருப்புங்கனால ஒரு விசிலே நல்லா வெந்துடும். நமக்கு வந்து ரொம்ப கொலசலாக வேகாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாக நமக்கு வந்து இருக்கணும். அப்படியே அந்த பூ மாதிரி அப்படி மலர்ந்துருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அதனால ஒரு விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நம்ம வச்சிருக்கிற வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா சூடு வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த கொழுக்கட்டையில வந்து சேர்த்துக்க போகிறேன். அதனால ஒரு 2-3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்துட்டு இருக்கோம். வறுத்துட்டு இருக்கும் போதே அது தோல் எல்லாம் நமக்கு உதிர்ந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வேர்க்கடலையை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். இப்போ நான் வந்து ஒரு பிளேட் எடுத்துட்டு வறுத்த வேர்க்கடலையை நான் வந்து பிளேட்டில் கொட்டிக்கிறேன். இது நல்லா சூடு ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இந்த வேர்க்கடலையில் உள்ள தோலை வந்து எடுக்க முடியும். பார்க்கும்போதே தெரியும் தோல் எல்லாம் நல்லா எடுக்கிறதுக்கு வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்குவோம். நான் வந்து நல்ல லேஸ் அவல் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கெட்டி அவல் வேணும்னா நீங்கள் அது கூட எடுத்துக்கலாம். சிவப்பு அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் வந்து அவலை எடுத்துட்டு 2 தடவை வாஷ் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிய வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணியே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வடிய வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா நமக்கு ஊறி வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலையும் நான் வந்து தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒன்று ரெண்டுமா நான் வந்து திருப்பி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலையும் ஒன்று ரெண்டுமா இந்த அளவுக்கு பெரிய பெரிய துண்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரே ஒரு தடவை தான் நான் வந்து திருப்பியிருக்கேன். இந்த மாதிரி வரணும் நமக்கு. அப்போ தான் நமக்கு அந்த கொழுக்கட்டை செய்யும் போது போடும்போது பிடிச்சி வைக்கும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். கடித்து சாப்பிடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ நான் அதே மிக்சி ஜார் எடுத்துட்டு நான் ஒரு 4-5 துண்டு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் வந்து பல்ஸ் மோடில் தேங்காய் பூவாக நான் வந்து துருவி எடுத்துக்கிறேன். நான் வந்து தேங்காய் ஒரு 4-5 துண்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு கூடுதலாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து காரம் எல்லாமே நீங்கள் வந்து கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நமக்கு வந்து ஒரு ஃப்ளேவர் வேணும், அந்த தேங்காயோட வாசனை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து குறைச்சி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நான் திருப்பிட்டு வந்துடுறேன். இப்போ தேங்காயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நான் இந்த அளவுக்கு திருப்பி எடுத்திருக்கேன். பெரிய பெரிய துண்டாக இல்லாமல் நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நான் வந்து அவல் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஈரப்பதங்கிறது துளி கூட இல்லை, பார்த்தாலே தெரியும். நல்லா நமக்கு வந்து ஊறி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து கடாய் வச்சிருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்துல அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இதுக்கு அடுத்ததாக சேர்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நாலே நாலு கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரே ஒரு மிளகா வெத்தல் கிள்ளி வச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டு தாளிச்சிடலாம். இப்போ நமக்கு பருப்பு செவந்த உடனே நம்ம இந்த இதெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகா வத்தல், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த சமயத்துல ஒரு விசில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்திருக்கிற பாசி பருப்பு அதையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இப்போ நம்ம வந்து வேக வச்சிருக்கிற பாசி பருப்பை போட்டுட்டு கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டேன். கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிடலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற துருவி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் துருவல் போட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வறுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலை பொடி அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். வேர்க்கடலை பொடியும் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஊற வச்சிருக்கிற அவலையும் சேர்த்துருவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். உப்பை சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நல்ல கெட்டியான ஒரு பதம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அந்த பருப்போட நமக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அவல், வேர்க்கடலை, தேங்காய் எல்லாமே நமக்கு ஒன்று போல நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று போல நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும். நம்ம கை பொறுக்கிற சூடு வரும்போது நம்ம வந்து இதை வந்து கொழுக்கட்டையாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா ஆறிடுச்சு. நான் சின்னதாக எடுத்துட்டு இந்த மாதிரி நான் வந்து பிடிச்சி பிளேட்டில் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரவுண்டாகவும் நீங்கள் உருட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி உருட்டிக்கலாம். சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி தட்டு நான் வந்து எடுத்தது நான் கடாயிலேயே நான் வந்து வச்சுட்டேன். கடாயில் தண்ணி விட்டுட்டு நான் வந்து மேலே உள்ள தட்டில் வந்து நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சுருவோம். ஒரு 15 நிமிஷம் நமக்கு நல்லா வெந்து வரணும். நமக்கு அவலுங்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். நம்ம ஏற்கனவே எல்லாமே ஊற வச்சுட்டு வேக வச்சுட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வச்சுருக்கோங்கனால ஒரு 15 நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி நம்ம வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு சட்னியும் அரைச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சட்னி அரைக்கிறேன். 4 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து தேங்காயை நல்லா திருப்பியாச்சு. இப்போது இது கூட கருவேப்பிலை நாலே நாலு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கிறேன். கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்ல ஒரு திருப்ப திருப்பிட்டு தண்ணி விட்டு நம்ம எப்பவும் சட்னி அரைக்கிற மாதிரி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சட்னியும் அரைச்சி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சட்னி வந்து நான் பவுலில் மாற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணியும் விட்டுட்டு நான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்துட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டே ரெண்டு ஜீரகம், இது எல்லாத்தையும் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இதில் சேர்த்துருவோம். அவ்வளோதான், நம்மளுடைய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி வந்து இந்த கொழுக்கட்டைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய சட்னி, தக்காளி சட்னி அந்த மாதிரி வைக்கிறத விட தேங்காய் சட்னி ரொம்பவே ஆப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பிளேட்டை வந்து நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி தட்டை எடுத்து வெளியில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வேறு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுத்ததும் நான் ரெடி பண்ணி இட்லி தட்டில் வச்சாச்சு. இதை மூடி வச்சுடுவோம். நான் 2 தடவையாக வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்மளுடைய பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. பக்கத்துலேயே நம்ம வந்து தேங்காய் சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.